கொள்ளாவிடனும் பயம் எதிர்கால அச்சம் இவ்விரண்டும் மனிதன் மனதில் வேரூன்றி இருக்கும் அதன் தாக்கம் மனிதரில் அதிகமாய் காணப்படும் விசித்திரம் புரியாத ஒன்றைப் பற்றி பயம் கொள்வது வாழ்வில் என்ன நேருமோ என்கிற அச்சம் தானாக உருவாகிறது வருங்காலம் என்பது இதுவரை சம்பவிக்காத ஒன்று ஆக நிகழாத ஒன்றைப் பற்றி ஏன் கவலை கொள்ள வேண்டும் தம்மிடம் இன்று உள்ளது நிகழ்காலம் கர்மங்களை சத்திய மனதோடு ஆற்றுங்கள் ஆற்றும் செயல்களை எவ்வாறு தலை சிறந்ததாய் ஆக்குவது என்று மட்டும் சிந்தியுங்கள் அப்பொழுது நம்பிக்கை பிறக்கும் நிகழ்கால தர்மங்களை சத்திய மனதோடு ஆற்றினால் பயம் தானாய் விலகும் எதிர்காலத்தின் பலன் கனிந்த கனியாய் இனிக்கும் ஆகையால் அப்பிரண்டின் கவலையை தாம் கலைந்து ஆற்றுபவைகளை சத்தியமாக்குங்கள் ராதா ராதா